Large size modular kitchen, complete finish, sliding door, double door, storage பர்பஸுக்கு நாலு டோரு, வால் யூனிட்டுக்கு எட்டு டோரு, பேஸ் யூனிட்டு பூராமே டோட்டலாகவே டோர் போட்டிருக்கோம். ஒரு லைன் மட்டும் டேண்டம் போட்டிருக்கோம். பெரிய கிச்சனுங்க. Large size kitchen, manual work finish completed, complete finish, plywood mica pressing. பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக இருந்தால் தான் அடுத்தடுத்த வீடியோ நான் போட முடியும்.